வணக்கம் நண்பர்களே. 2025 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி கன்னி ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. மற்ற கிரக அமைப்புகளும் உங்களுக்கு ஒரு அளவுக்கு சாதகமாக தான் இருக்கு. அதனால கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமூகமான மாதமாகவே இருக்கும். கன்னி ராசிக்காரங்க இந்த மாதம் தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. எதிர்காலத்துல செய்ய வேண்டிய சில விஷயங்கள் காரியங்களை பற்றி அதிகமாக திட்டமிடக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். கற்பனை எண்ணங்கள் மற்றும் மன சிந்தனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள்ல ஒரு நிதானத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதே போல சில விஷயங்கள் காரியங்கள் ஒரு அதீதமான எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறதும் உண்டாகும். அது சார்ந்த திட்டங்கள்ல அதிகமாக ஈடுபட்டு வருவீங்க. ஸோ மனசுக்குள்ள பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயங்கள் கால்குலேட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மன சிந்தனைகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கு. பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். பேச்சுவார்த்தைகள் அமைதி கலகலப்பும் கலந்தே இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்கள் வகையில கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் சிரமங்கள் அதிகம் இருக்கலாம். அதனால் புதிதாக ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து செயல்படுறதே நல்லது. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இது சார்ந்த விஷயங்கள் எதிர்பாராத ஆதாயங்களும் அனுகூலங்களும் இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும், வரவுகள் இருக்கும், வரவுகளுக்கு உண்டான செலவுகளும் இருந்துகிட்டு தான் இருக்கும். கன்னிராசிக்காரங்க கணக்கு வழக்கு இல்லாமல் செயல்படுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் தான் இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களா தான் இருக்கு. பெரிய அளவுல சங்கடம் இருக்காது. அதே நேரம் சின்ன சின்ன சங்கடங்களை தவிர்க்கவும் முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஆகையினால இந்த காசு பண விஷயங்களை கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொது விஷயங்கள் காரியங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவாங்க. பொதுவாக வெளி விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் இருக்கும். அது சார்ந்த விஷயங்களை நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். பட் அதே நேரம் அதுக்கேற்ற அளவுக்கு அலைச்சல்களும் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒரே விஷயங்களை திரும்ப திரும்ப செய்யற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில இந்த மாதிரியான விஷயங்கள் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். அந்த மாதத்தின் பிற்பகுதியில தேவையில்லாத அலைச்சல்கள் சிரமங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அதனால வெளி விஷயங்கள் காரியங்கள்ல கொஞ்சம் பொறுமை காத்து நிதானித்து செயல்பட்டு வர்றது நன்மைகளை கொடுக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாக தான் இருக்கு. குறிப்பாக இந்த ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். யோக சாதனாக்கள் இருந்து வரக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். ஆகவே கன்னிராசிக்காரங்களுக்கு ஆன்மீக தேடல் நிறைந்தவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கு. பல புரியாத புதிர்களுக்கு விடை காணக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். இதற்கு இந்த குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக இந்த ஆன்மீக சிந்தனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாகத்தான் இருக்கு. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேரும். பொதுவாக இந்த பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சுமூகமான அமைப்புகளை கொடுத்து வரும். சிலருக்கு தவிர்க்க முடியாத தொலைதூர பிரயாணங்கள் என்பது ஏற்படலாம். இது சார்ந்த விஷயங்கள்லாம் சாதகமாகத்தான் இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு அமைதியான சூழ்நிலைகளை எதிர்பார்க்க முடியும். கன்னிராசிக்காரங்களுக்கு சமூக காலத்திலிருந்து எதா இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய குணம் அதிகரிச்சிருக்கும். ஸோ காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையிலும் அதற்கேற்ற அளவுக்கு நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களாகத்தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு சுமூகமான நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருந்துகிட்டு தான் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக தான் இருக்கும். குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறது சிலருக்கு கொஞ்சம் அதிகம் ஏற்படலாம். பட் இருந்தாலும் பெரிய அளவில் சங்கடம் இல்லாமல் எல்லாத்தையும் ஒரு சுமூகமான முறைகளை கையாள்வீங்க. குடும்ப தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். குடும்பத்துக்குள்ள சில மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தோடு சேர்ந்து விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்கள்ல பங்கெடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சிலருக்கு குடும்பத்தோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கு போய் மனம் மகிழக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ குடும்ப ரீதியான பிரயாணங்கள் அப்படிங்கிறது சிலருக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும். பொதுவாகவே குடும்பத்துக்குள்ள ஒரு சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். குடும்ப உறவுகளுக்கும் சின்ன சின்ன மன கருத்துக்கள் அப்படிங்கிற இருந்தாலும் கூட பெரிய அளவு சங்கடம் இல்லாமல் சாதகமான நிலைகளையே பார்த்து வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கு. பெற்றோர்கள் வகையில ஒரு அனுசரணையான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். தாய் வகையிலும் சரி, தந்தை வகையிலும் சரி ஆதரவான நன்மை தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். பழைய சங்கடங்களை தவிர்ப்பதற்கான சில வழிமுறைகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வரலாம். பொதுவாகவே பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கு. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருக்கும். மூத்தவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு அனுசரிச்சு போய்க்கலாம். ஆனால் இளையவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத சங்கடங்களையும் அலைச்சல்களோ அல்லது வீண் விரயங்களோ அதிகம் ஏற்படுத்தலாம். ஸோ இவங்க விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுகள் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சின்ன சின்ன அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற அவ்வப்போ வந்துதான் இருக்கும். சின்ன சின்ன மன கருத்துக்கள் ஒற்றுமைகள் அப்படிங்கிறதும் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா பெரிய அளவுல பாதகமான விஷயங்கள் எதுவும் கிடையாது. அதனால கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அனுசரித்து போகக்கூடிய தன்மைகளை எதிர்பார்க்க முடியும். பொதுவாக வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களை ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்க கொஞ்சம் உறுதுணையாக சப்போர்ட்ஃபுல்லாக எல்லா விஷயங்களும் இருந்துட்டு வருவீங்க. திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே கன்னிராசிக்காரங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகளாக செயல்படுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஓரளவுக்கு அனுசரிச்சு போகக்கூடிய நிலைகளை எதிர்பார்க்கும். குழந்தைகள் வகையில கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்களை இப்போது வந்து போகலாம். பட் இருந்தாலுமே பெரிய அளவுல சங்கடங்கள் எதுவும் கிடையாது. எல்லாமே அனுசரணையான நிலைகளை விட்டு கொடுத்துதான் போகும். ஸோ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தா கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களும் எதிர்பார்க்கும். குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்துன்னு வருமே குழந்தைகளோட முன்னேற்றத்திற்கான நல்ல வழிவகைகளை எதிர்பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்கு. மாணவர்கள் தங்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்துக்குவாங்க. மாணவர்கள் தங்களுடைய முழுமையான ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். கல்வி வித்தைகள் ரொம்பவுமே சிறப்பாக செயல்பட்டு வரவும் செய்வாங்க. அதன் முற்பகுதியில் மட்டும் கல்வி வித்தைகள்ல சின்ன சின்ன செலவுகள் விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். மற்றபடி மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கு. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான அமைப்புகள் தான் இருக்கும். இந்த அளவுக்கு சாதகமான விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதே அளவுக்கு சில பாதகமான அமைப்புகளும் உறவினர்கள் நண்பர்கள் பக்கத்தில் இருந்துகிட்டு தான் இருக்கும். எதையுமே வந்து முழுமையாக இவங்க இப்படித்தான் அப்படின்னு புரிஞ்சிக்கவே முடியாது. நிறைய ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறதே நல்லது. குறிப்பா உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரியான சங்கடங்கள் அதிகம் இருப்பதற்கே வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கால் பகுதிகள் வரக்கூடிய சங்கடங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ஓரளவுக்கு சமாளிச்சு போகக்கூடிய நிலைகள் தான் இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கும். வெளி இடங்கள் எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்க பெற்று வருவீங்க. அதன் முற்பகுதியில தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் இருக்கலாம். பட் இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் ஆதாயம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். சில புதிய விஷயங்களை ஏற்படுத்துவதன் மூலமாக நன்மைகளையும் பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகம் இருக்கும். அதனால் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லது. ஓவராலா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் ஏற்படுத்தலாம். மற்றபடி பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சுமூகமான நிலைகளை தான் கொடுத்து வருது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.